பொன்னேரி 12.2.26 புழலில் 14 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் மாநகராட்சி நடுநிலைப்பள்ளி கட்டுமான பணிகள் முடிந்து 25ஆம் தேதிக்குள் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்படும். தமிழ்நாடு அணியா டெல்லி அணியா என்பது மத்தியில் ஆளும் பாஜக அணியா அல்லது தமிழ்நாட்டில் ஆளும் திமுக அணியா என்ற கோணத்தில் முதலமைச்சர் கூறினார். அமைச்சர் சேகர்பாபு. சென்னை புழலில் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் சுமார் 14 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சிஎம்டிஏ சார்பில் சென்னை மாநகராட்சி நடுநிலைப்பள்ளி கட்டிட கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றன. தரைத்தளம் மற்றும் 3 மாடிகளைக் கொண்ட பள்ளிக் கட்டிடம் பணிகள் முடியும் தருவாயில் உள்ளது. இந்த பணிகளை இந்து சமயம் மற்றும் அறநிலையத்துறை அமைச்சரும் சென்னை பெருநகர் வளர்ச்சிக் குழுமத் தலைவருமான சேகர்பாபு நேரில் ஆய்வு செய்தார். சிஎம்டிஏ உறுப்பினர் செயலர் பிரகாஷ் உள்ளிட்ட அதிகாரிகளிடம் கட்டுமான பணிகள் மற்றும் மேற்கொள்ளப்பட வேண்டிய பணிகள் குறித்து கேட்டறிந்தார். மேலும் பள்ளியின் அருகே அமைந்துள்ள மின்சார டிரான்ஸ்பார்மரை வேறு இடத்திற்கு அகற்றிட வேண்டும் என்ற கோரிக்கை குறித்து ஆய்வு செய்து துரித நடவடிக்கை எடுக்க மின்துறை அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் சேகர்பாபு, 1967ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட பழமையான பள்ளிக்கு தனியார் பள்ளிகளுக்கு நிகராக புதியதாக 3 தளங்களை கொண்ட கட்டிடத்தில் வகுப்பறைகள், ஆய்வகங்கள் என உட்கட்டமைப்பு வசதிகள் செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். எஞ்சிய பணிகள் அனைத்தும் முடிக்கப்பட்டு வரும் 25ஆம் தேதிக்குள் பள்ளி பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்படும் என அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்தார். நேற்றைய திமுக மாநாட்டில் தமிழ்நாடு அணியா டெல்லி அணியா என முதலமைச்சர் கூறியது பற்றிய கேள்விக்கு மத்தியில் ஆளும் பாஜக அணியா அல்லது தமிழ்நாட்டில் ஆளும் திமுக அணியா என்ற கோணத்தில் முதலமைச்சர் கூறியதாக அமைச்சர் சேகர்பாபு பதிலளித்தார். பேட்டி சேகர்பாபு, அமைச்சர்.
அவர்களால் 1967ஆம் ஆண்டு தொடக்கப்பட்ட இந்த நடுநிலைப் பள்ளியானது இந்த தொகுதியுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் சுதர்சனம் அவர்களுடைய கோரிக்கையின் அடிப்படையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய உத்தரவுக்கிணங்க வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் நவீனமயமாக்கப்பட்ட ஒரு புதிய பள்ளி கட்டிடத்தை வடிவமைத்திருக்கின்றோம். இந்த கட்டிடமானது ஏற்கனவே 623 பிள்ளைகள் தற்காலிக பள்ளிக்கூடங்களில் பயின்று வருகிறார்கள். இந்த பணி நிறைவுற்று அந்த பிள்ளைகள் இந்த கட்டிடத்தில் படிக்க வருகின்ற பொழுது மிக பெரிய அளவு அவர்களுக்கு மனதில் ஒரு உற்சாகத்தையும் எழுச்சியும் உண்டாக்கும். அந்த வகையில் 14 கோடி ரூபாய் செலவில் கட்டப்படுகின்ற இந்த கட்டிடம் வருகின்ற 25ஆம் தேதிக்குள் இந்த மாணவ செல்வங்களுடைய பயன்பாட்டிற்கு ஒப்படைக்கப்படும். மிக சிறந்த முறையில் தனியாருக்கு நிகராக கட்டப்பட்டிருக்கின்ற இந்த கட்டிட பணிக்கு பெரிதும் ஒத்துழைப்பு நல்கிய சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்கினிய அண்ணன் சுதர்சனம் உட்பட எங்கள் துறையினுடைய செயலாளர் தாரக ராவ்ஷா, எங்கள் துறையினுடைய MS Prakash, இந்த பணிகளை மேற்பார்வையிடுகின்ற துறையினுடைய எஸ்சி ராஜன் பாபு உள்ளிட்ட அனைவருக்கும் துறையினுடைய அமைச்சர் என்ற வகையில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இதில் ஒரு ஹைடெக் லேபும் ஒரு நூலகமும் இடம்பெற்றிருக்கின்றது. கூடுதல் வசதிகளை இந்த கல்லூரியினுடைய பிரின்சிபால் முதல்வர் கோரியிருக்கின்றார். அவைகளையும் நிறைவேற்றி தர உத்தரவிட்டிருக்கின்றோம்.
இல்லை, நேற்று முதலமைச்சர் பேசும்போது தமிழ்நாடு அணியா டெல்லி அணியா அப்படின்ற ஒரு வாதத்தை முன் வச்சிருந்தாரு. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருந்தார், நாங்கள் மட்டுமா தேசிய கட்சியோட கூட்டணி வச்சிருக்கோம், திமுகவும் தேசிய கட்சியோட தான் கூட்டணி வச்சிருக்கு அப்படின்ற மாதிரியான கருத்துக்களை முன் வச்சிருந்தாரு. அப்போ அவங்களும் டெல்லி அணி.
முதல்வர் சொன்ன அர்த்தம் டெல்லியிலே ஆளுகின்ற பாரதிய ஜனதாவை குறிப்பிட்டு சொன்னது. எடுத்துக்கொள்வோருடைய கருத்துக்கள் எப்படி வேண்டாலும் எடுத்துக்கொள்ளலாம். எங்கள் முதல்வர் கருத்து மத்தியிலே ஆளுகின்ற பாரதிய ஜனதாவா, தமிழகத்திலே ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகமா என்ற கோணத்தில் தான் சொன்னார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் பலம் நாளுக்கு நாள் நிரூபிக்கப்பட்டு வருகின்றது. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வாக்கு வங்கி நாளுக்கு நாள் இது போன்ற மாநாடுகள் பேரணிகளால் வாக்கு சதவீதம் உயர்ந்து கொண்டே வருகின்றது. 2026ஆம் ஆண்டு அசைக்க முடியாத சக்தியாக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மீண்டும் இரண்டாவது முறையாக திராவிட மாடல் ஆட்சியுடைய நாயகன் அரியணை அமர்வதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது.